நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே வாரச்சந்தையாக செயல்பட்டு வந்த ஆக்கிரமிப்பு இடத்தை நீதிமன்ற உத்தரவின்படி நகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தினர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டி, அம்பாசமுத்திரம் அருகே வாரச்சந்தையாக செயல்பட்ட அந்த ஆக்கிரமிப்பு இடம் அகற்றப்பட்டிருக்கின்றது. இதற்காக எடுக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கை, இதனால் எந்த அளவிற்கு அந்த சந்தையை பயன்படுத்தி வந்தோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது, மாற்று இடம் ஏதேனும் ஒதுக்கி தரப்பட்டிருக்கின்றதா சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் வந்து பாத்தீங்கன்னா அந்த வண்டி மெச்சான் கோயில் அருகில் வந்து சுமார் 20 ஆண்டுக்கு மேலாக ஒரு தனிநபர் அந்த வார சந்தையை வந்து இயங்கி வந்த நிலையில் வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்தையில வந்து குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அம்பாசமுத்திரம் சுற்று வட்டார பகுதியில் வந்து கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், மன்னார் கோயில், வீச்சியபுரம் பல்வேறு பகுதியில் விவசாயிகள் வந்து அந்த வார சந்தைகள் வந்து வாரத்தில் 2 முறைகள் அந்த பகுதியில் வந்து அந்த சந்தையானது நடைபெறும். இந்நிலையில் வந்து பாத்தீங்கன்னா நகராட்சி தற்போது ஆக்கிரமிப்பு ஒரு நடவடிக்கையானது எடுத்து வந்த நிலையில் வந்து பாத்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்ல வந்து ஒரு தீர்ப்பானது வெளியாகியுள்ளது. அந்த வார சந்தை வந்து தனிநபர் வந்து அரசு புறம்போக்கை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி அதை வந்து அந்த சந்தைகளை முற்றிலும் அங்குள்ள கடைகள் மற்றும் கட்டடத்தை அகற்ற வேண்டும் என்று அந்த மதுரை ஹைகோர்ட்ல வந்து ஒரு தீர்ப்பு வெளியாகிய நிலையில் 20ஆம் தேதி அந்த இடிக்க வேண்டும் என்று ஹைகோர்ட் ஒரு ஆர்டரானது கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று காலை வந்து நகராட்சி நிர்வாக சார்பில் வந்து ஒரு 50க்கும் மேற்பட்டுள்ள பணியாளர்கள் மற்றும் காவல்துறைகளும் அங்கு குவிக்கப்பட்டு அந்த பணிகளை அகற்றும் பணிகளை வந்து முற்றிலும் வந்து அகற்றி வருகிறார்கள். ஆனாலும் அந்த அங்குள்ள வியாபாரிகள் சற்று கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். தற்போது தங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அங்குள்ள வியாபாரிகள் தெரிவித்து வருகிறார்கள். இதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தனிநபர் தற்போது அந்த ஆக்கிரமிப்பு இருந்தாலும் தற்போது அவங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தை தற்போது எடுக்கப்பட்டுள்ள நிலையில் வேற ஏதாவது ஒரு பகுதியில் இந்த விவசாயிகளுக்கு வந்து சந்தைகளை அமைக்க வேண்டும் என்று அங்குள்ள பகுதியில் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார். மோகன்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி முத்துப்பாண்டி.